நடிகர் ஆரியனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட நடிகை ஸ்ரீதிகா தனது முதல் திருமணம் மற்றும் டைவர்ஸ் குறித்து இன்டர்வியூல ஓப்பனா பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் சரி ஆரியனும் சரி முதல் திருமணத்தில் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டுள்ளோம். எனது முதல் கணவர் நல்ல மனிதர்தான், அவரை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் இருவருக்கும் திருமண வாழ்க்கையில் சில தவறான புரிதல்கள் இருந்தன. தொடக்கத்தில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தோம். ஆனால் போக போக பிரச்சனைகள் பெரிதாகிக் கொண்டேதான் போனது. நாங்கள் சின்ன வயதில் திருமணம் செய்யவில்லை. முப்பது வயதுக்கு மேல் வீட்டில் பார்த்துதான் திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் என் முதல் திருமணத்தில் எனக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. அதனால் நாங்கள் இருவரும் பேசி பிரிய முடிவெடுத்தோம். யாராக இருந்தாலும் அவர்களின் இயற்கையான குணத்தில் தான் இருக்க வேண்டும். நமக்காக அவர் மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. இதனால் தான் அவரை விட்டு பிரிந்தேன். அதே போல் ஆரியனும் அவரின் முதல் மனைவியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் இருவருக்கும் திருமணத்திற்கு பின் ஒத்து போகவில்லை. ஒரு கட்டத்தில் இருவரும் டைவர்ஸ் பெற்று பிரிந்து விட்டனர். நானும் ஆரியனும் ஆரம்பத்தில் நண்பர்களாக இருந்தோம். சீரியலில் ஒன்றாக நடித்ததால் ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டோம். அப்போது பலரும் நீங்கள் இருவரும் காதலிக்கிறீர்களா என்று கேட்டனர். எங்களுக்கு அப்போது எதுவும் தோன்றவில்லை. பின்னர் எங்களின் பெற்றோரும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்று கேட்டார்கள். அதன் பின்னர் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக யோசித்து திருமணம் செய்து கொண்டோம்னு சொல்லிட்டு ஸ்ரீதிகா இப்ப பேசியிருக்காங்க. ஸ்ரீதிகாவோட இந்த பேட்டி இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.